வணக்கம் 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 வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப பரபரப்பான ஒரு அரசியல் இப்ப ஆரம்பிச்சிருச்சு. எங்க பார்த்தாலும் வந்து ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் ரோட் ஷோ பண்ண போறாரு, அடுத்தது எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நடைப்பயணம் மாதிரி பண்றாங்க. காரெல்லாம் ரெடி ஆச்சு, பஸ் எல்லாம் ரெடி ஆச்சு, அங்கங்க போய் குழந்தைகளை கட்டி பிடிக்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க. இப்ப வந்து மிகவும் முக்கியமான ஒரு அரசியல் சூழல் பரபரப்பா பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. இப்ப வந்து இப்ப நடக்கிற அரசியல் வந்து இன்னும் கொஞ்ச காலம், ஒரு 3 மாசம் 4 மாசத்துல தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதன் பிறகு அங்கங்க மீட்டிங் தான் போடுவாங்க. மீட்டிங்கு, பொதுக்கூட்டம், அப்புறம் வந்து பட்டுவாடா பண்றது, காசுக்கு ஓட்டு கொடுக்கறது, இங்க எத்தனை ஓட்டு அங்க எத்தனை ஓட்டுன்னு ஆட்களை வச்சு அப்படியே ஆராய்கிறது, ஒவ்வொரு திட்டமா இப்ப அறிவிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றி நல்ல விதமா கொடுத்திருந்தா இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்த 15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த திட்டங்களை சொல்ற வாக்குறுதிய ஒன்னாவது நடத்தணும், ஒன்னாவது செய்வேன்ட்டு சொல்லி வாழ்க்கை கேட்கறதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தகுதி இல்லை. எல்லா எம்எல்ஏக்களும் சரி, எல்லா மந்திரிகளும் சரி. எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு யோசனை. ஒரு 10 வருடம் ஒரு எம்எல்ஏ இருக்காரு, இன்னொரு 10 வருடம் வேற ஒரு புது எம்எல்ஏவுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. 10 வருடம் ஒரு அமைச்சர் பதவியில இருக்காங்க, அந்த 10 வருடத்துக்கு இன்னொரு அமைச்சருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. 10 வருடம் ஒரு முதலமைச்சரா இருக்காரு, அதுக்கு பிறகு புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. இது ஏன் ஆண்டாண்டு காலமா அந்த ஏடிஎம்கே திமுக ஏடிஎம்கே திமுக, அவங்கதான் முதலமைச்சர், இவங்கதான் முதலமைச்சர், அவங்கதான் முதலமைச்சர், இவங்க இப்படியே போய்கிட்டு இருந்தா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அவங்க ஆட்சி நடத்திட்டா ஆண்டுட்டா போதும். அப்ப புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு தரலாம். இதே பிரைம் மினிஸ்டர் அப்படி, எம்பிக்களும் அப்படி, எல்லாருக்குமே ஒரு சட்டத்துல ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். 10 வருஷம் தொடர்ந்து ஒருத்தர் எம்பியா இருந்தாருன்னா அடுத்து புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு தரணும். கொள்ளை அடிச்சவங்களே தான் எம்பி ஆகிறது எம்எல்ஏ ஆகிறதுக்கு, மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கோ மக்களுக்கு பொதுத்தொண்டு செய்யறதுக்கோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது எந்த ஒரு அரசியல்வாதிகளும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கோடி கணக்குல சம்பாரிச்சு கோடி கணக்குல கொள்ளையடிச்சு கோடி கணக்குல வந்து புள்ள பேர்ல பொண்டாட்டி பேர்ல மாமன் பேர்ல மச்சான் பேர்ல சொத்தை வாங்கி வச்சுக்கிட்டு கடைசியில இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து அந்த ரைடுல பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு களி திங்கோட வாய்ப்பு இல்லாம கஞ்சி தண்ணி குடிச்சுக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையாங்கிற கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 முறை 3 முறை முயற்சி பண்ணி 2 முறை 3 முறை வெற்றி பெற்று ஒரு தொகுதியிலேயோ ஒரு பகுதியிலேயோ ஒரு வட்டத்திலேயோ இல்ல ஒரு மாநிலத்திலேயோ இருக்கும்போது அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுவாங்க. அப்புறம் எதுக்கு அவங்களே வராங்க? அவங்க வந்து புதியவர்களுக்கு வழி விட்டு அவங்க ஆலோசனை பண்ணி ஒரு ஆலோசகராக விட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க எடுத்துக்கிட்டு எப்படியா இருந்தாலும் கமிஷன் ஒண்ணு வரும், ஒருத்தர் ஒருத்தரும் கொள்ளையடிப்பாங்க, அதுல தேவையானதை வாங்கிங்க. ஆனா புதுசா வரவங்க புதுசா யோசிப்பாங்களே, புதுசா வரவங்க மக்களுக்கு இந்த வகையில தான் செய்யணும், இப்படி செஞ்சா இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஏன் செய்ய மாட்டீங்க? அதை ஏன் மக்களை யோசிக்க மாட்டீங்க? அதை ஏன் அரசியல் தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் நான் கேட்டுக்கிறேன். நான்லாம் ரொம்ப பேசக்கூடாது, ஏன்னா அரசியல் ரொம்ப தெரியாது, நிறைய ஜாம்பவான்லாம் இருக்காங்க அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா இந்த டிவிக்கள், இந்த பேட்டிகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் அறிக்கை விடுறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் பேசுறது, இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே விஜயகாந்த் அண்ணனை விட அரசியல்ல தெளிவானவங்க யாருமே கிடையாது. சினிமா துறையிலும் தெளிவானவங்க யாருமே கிடையாது. அவரோட பாதை வேற, அவரோட வழி வேற, அவர் செஞ்ச நன்மைகள் வேற. நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்த கம்பெனியில ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு அவரோட பிறந்தநாள் 25,000 பேருக்கு பிரியாணி கொடுத்து அந்த ராஜாஜி கால், காமராஜர் காலில் நாங்க பரிமாறி இருக்கோம். தையல் மிஷினு அது இதுன்னு கொடுத்து வந்தார், எதிர்கட்சியே வந்தார். போராத காலம் கூட உள்ள நண்பர்கள். அவர் வந்து இந்த அளவுக்கு சிதலமாகிற காரணம் வந்து இப்ராஹிமனும் விஜயனும் பிரிஞ்சதுதான் முதல் காரணம். அதுக்கு பிறகு அந்நியார் என்ன சொல்லுவாங்க, பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, மற்ற கட்சி தலைவர்கள் மற்ற நண்பர்கள்லாம் பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கலாம் வேறு பார்ப்போம். அவர் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு பேர் போட்டார்னாக்க அதுல ஒரு நன்மை இருக்கு. ஆனா விஜய் வந்து எம்ஜிஆர் போல ஆட்சி பிடிச்சிடுவாரு, எம்ஜிஆர் போல எல்லாம் பண்ணிடுவாருன்னு சொன்னாக்கா அது நடக்காத காரியம். இப்ப உள்ள அரசியல்வாதிகள் புதுசா வரவங்களை, புதியவர்களை வளர்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க. அப்ப எங்க பெரிய ஆளா இருக்கும்னா அவங்கள கறி சுத்துருங்க. முக்கியமா போட்டிக்கு ரொம்ப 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 பயப்படுறது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அண்ணன் சீமான் அவர்களை மட்டுமே இப்போ உள்ள அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியா இருந்தாலும் எல்லாருமே அண்ணன் சீமானோட வளர்ச்சி, சீமானோட முயற்சி, அவரோட கொள்கை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை அவர் பேசுற பேச்சு, கேட்கிற கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியுங்க? எந்த ஒரு அரசியல் தலைவராவது தைரியமா வந்து ஒரு பிரஸ் மீட்ல அந்த பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு, யூடியூபர் கேட்கிற கேள்விக்கு தைரியமா ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை பதில சொல்றாங்களா கேட்டீங்களா? சொல்லவும் முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே வந்து இன்னைக்கு உள்ள அரசியல்ல வந்து எந்த தலைவனும் வந்து அறிவுபூர்வமா பேசுறதுக்கு ஆள் கிடையாது அண்ணன் சீமானை தவிர. உலக அரசியலும் பேசுவாரு, இந்திய அரசியலும் பேசுவாரு, உள்ளூர் அரசியலும் பேசுவாரு, அடியில இன்னைக்கு அடியில கிடக்கிற புழுக்களுக்கும் பேசுவாரு, மேல பறக்கிற பறவைகளுக்கும் பேசுவாரு, நமக்கு காத்த கொடுக்கிற மரங்களுக்கும் பேசுவாரு. அனைத்துக்குமே விஞ்ஞான ரீதியா அறிவுபூர்வமா பல புத்தகங்களை படிச்சு நம்மாழ்வார் போன்ற ஒரு தலைவர்களை சந்திச்சு அவங்க வந்து இந்த அளவுக்கு பேசுறாங்கனாக்க அதுக்கு படிச்ச பிள்ளைங்க அவரை கிண்டல் பண்ணாம, கேலி பண்ணாம, நக்கல் பண்ணாம, நையாண்டி பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு ஒத்துழைப்பா இருங்க. இல்லையா ஒதுங்கிங்க. அவர் நக்கல் பண்றதுக்கு, நையாண்டி பண்றதுக்கு, பொம்பளை பத்தி பேசுறது, அவங்கள பத்தி பேசுறது, கிளம்பிட்டான் ஆடு மாடு மேய்க்க, கிளம்பிட்டாரு போராடுறதுக்கு, கிளம்பிட்டாரு குடமுழுக்குக்கு அப்படிலாம் சொல்லி எல்லாம் பேசாதீங்க. நான் நேரடியா உங்கள்கிட்ட சொல்றேன், உங்களோட போக்கு உங்களை உணருங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுங்க, நான் யாருன்னு எனக்கு தெரியும், என்னோட தகுதி என்னன்னு தெரியும். அதுக்கு மேல நான் பேச மாட்டேன். இதுதான் என்னோட தகுதின்னு எனக்கு தெரியும். ஆனா உங்கள்கிட்ட ஊடகங்கள் இருக்கு, நல்ல பெரிய தலைவர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய சேனல்கள் இருக்குங்க. அப்படிங்கிறதுக்காக 2000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அண்ணன் சீமான் அவர்களோட வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கல, நீங்க அவர் மேல போராமையில இருக்கிறீங்க. என்னடா நேற்று அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாரு, முந்தா நாள் ஷோ ரைட்டரா இருந்தாரு, அப்புறம் டைரக்டர் ஆனாரு, அப்புறம் ஒரு படம் நடிச்சாரு, இன்னைக்கு நாட்டை ஆளுன்னு துடிக்கிறாரு அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துன்னா அதை மாத்திக்கிங்க. தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் பாதுகாப்பா பத்திரமா அவர் வந்து பாதுகாத்து விட்டு இருங்க. பல இடங்கள்ல பல நேரங்கள்ல பல சச்சரவுகள், பல சண்டைகள், அவரோட பேச்சு மூச்சு எல்லாத்துக்குமே வந்து எதிர்வினை ஆற்றுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நன்மையை ஒருத்தர் செய்யறதுக்கு இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதை தடுக்கிறதுக்கு ஜீன் சைத்தான்கள் போராடிக்கிட்டு இருக்கு. ஜீன் சைத்தான்கள் ஏதாவது அதாவது கால வாரி விடும். எத்தனை பேர் கட்சியை இருந்து நீக்குனாங்க இல்லைங்களா? அதே போல அந்த கட்சிக்கு வலு சேர்க்கிற வகையில நாம் தமிழ் தம்பிகள், நாம் தமிழ் பிள்ளைகள், தம்பிகள், தங்கைகள் அனைவரும் களத்துல இறங்கி போராடி அண்ணன் சீமான் அவர்களோட பேச்சை ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்டு அவர் என்ன சொல்ல வராருங்கிறத மக்கள்கிட்ட போய் சேருங்க. கண்டிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும், வருவாரு. அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு உள்ள அரசியல்வாதிகள் இருந்து அண்ணன் மாறுபட்டு இருக்காருங்கிறத மட்டும் தெரியப்படுத்திக்கிறேன். GMB Mayavaram Vasanai YouTube channel.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?